Welcome Bangalore to Salem foods. இன்றைக்கி நான் கார்த்திகை அமாவாசை சக்தி வாய்ந்த அமாவாசைன்னு சொல்லுவாங்க. இந்த அமாவாசையில் நாம் நினைக்கும் காரியம் அத்தனையும் நல்லதாகவே நடக்கும். நான் இன்றைக்கி இப்போ சில உணவுகள்லாம் சமைச்சு படையல் போட்டேன். சில பேர் வந்து கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிடுவாங்க. பித்ருக்களுக்காக நம்ம படையல் போட்டால் நல்லது. அவர்கள்கிட்டவே நாம் எது வேணாலும் கேட்டு நமக்கு தேவையானதை நாம் அவர்களிடமிருந்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளலாம் என்பது ஐதீகம். அதனால் அமாவாசை அன்னைக்கு பித்ருக்களுக்கு நம்ம படையல் போடுறதும், அப்பா அம்மா இருக்கிறவங்க மட்டும்தான் இது செய்யணும். அப்படி எல்லாமே அமைஞ்சு இருக்கிறவங்களுக்கு வந்து கோயிலில் போயிட்டு கடவுளை வந்து கும்பிடணும். இந்த மாதிரி கும்பிட்டு எது கேட்டாலும் கிடைக்கிற மாதம்னு சொல்லுவாங்க. இது வந்து சில அக்னி தீர்த்தம்னு ராமேஸ்வரத்தில் இருக்குது. அங்கே போயிட்டு அக்னி தீர்த்தத்தில் நீராடுவாங்க. இந்த கார்த்திகை மாதம் ரொம்ப சக்தி வாய்ந்த மாதம். அதாவது எல்லை தெய்வங்கள் கருப்புசாமி, ஐயனார், இந்த மாதிரி கடவுள்களெல்லாம் நேர்த்தி கடனெல்லாம் வச்சுருப்பாங்க. அந்த கடவுள்களுக்கு அது நேர்த்தி கடன் செய்வாங்க. வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பிடுவாங்க. இந்த மாதிரி தான் அமாவாசை நிகழும். கண் திருஷ்டி ஏதாவது இருந்தால் கூட அமாவாசை அன்னைக்கு நம்ம எலுமிச்சைப்பழம், வரமிளகா, விளக்குமாறு இது போல் இதெல்லாம் எடுத்து நம்ம திருஷ்டி பரிகாரம் செஞ்சுக்கலாம். அவங்கவுங்க ஒரு ஒரு திருஷ்டி பரிகாரம் செய்வாங்க. அது போல் செஞ்சுக்கலாம். விளக்குமாறு திருஷ்டி வந்து பெங்களூரில் செய்வாங்க. பெங்களூரில் வந்து விளக்கு மரத்தில் சுற்றிட்டு தலையை சுற்றி, அதாவது 5-6 குச்சிகளை எடுத்து தலையை சுற்றி அதை எரிய விடுவாங்க. அதுதான் திருஷ்டி பரிகாரம்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு விதமாக இருக்கும். அதனால் இன்றைக்கி நீங்கள் இந்த மாதிரி எல்லாம் செஞ்சுக்குங்க. கத்திரிக்காய் புளி குழம்பு தான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். உப்பு பருப்பு இதோட சேர்ந்து உப்பு பருப்பு செஞ்சுருக்கேன். ஒவ்வொரு அமாவாசை அன்றைக்கும் உப்பு பருப்பு செய்கிறது ஐதீகங்க. அதாவது பருப்பு வேக வச்சு வெறும் பருப்பையே சாதத்து மேலே வச்சு அதன் பிறகு வேறு என்னென்ன செஞ்சோமோ அதெல்லாமே படைப்பாங்க. அதுபோல் இன்றைக்கி நான் உப்பு பருப்பு செஞ்சுருக்கேன். இதுக்கு வந்து வரமிளகாவும் கருவேப்பிலை கடுகு மட்டுமே தாளிப்பு கொடுத்துருக்கேங்க. இது வந்து நெய் நம்ம இதில் சேர்த்து படையல் கொடுக்கலாம்.
கத்திரிக்காய் புளிக்குழம்புக்கு தேங்காய் அரைச்சி ஊற்றி தாங்க செஞ்சுருக்கேன். பிறகு தக்காளி பழம் கட் பண்ணி போட்டு சிம்பிளான ஒரு கத்திரிக்காய் குழம்பு தாங்க நான் இன்றைக்கி செஞ்சுருக்கேன். அதாவது நம்ம வேறு விதமாக எதேதோ போட்டு நம்ம செய்வோம் இல்லைங்களா, அந்த மாதிரி செய்யாமல் மிளகாய், காரம், உப்பு, புளி இவ்வளோ தான் இதுக்கு. இந்த மாதிரி அமாவாசை திதி அன்றைக்கி நம்ம சிம்பிளாக தான் செய்யணும் என்றைக்குமே. ஒரு சிலர் வந்து தேங்காய் கூட போடாமல் செய்வாங்க, சில பேர் தேங்காய் போடுறதும் உண்டு. அவங்கவுங்களுக்கு ஏற்ற மாதிரி செஞ்சுக்குவாங்க. உப்பு போடாமல் செய்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் நான் இதில் உப்பு எல்லாமே போட்டிருக்கேன். ஒரு சில டைமில் உப்பு இப்போ மாதத்தில் உப்பு போடாமல் செய்கிறதும் உண்டு. இப்போ நான் வந்து பொரியல் தாங்க செய்ய போகிறேன். ரெண்டு வித பொரியல். இது வந்து முட்டைக்கோசு கேரட் பொரியலும் கீரை பொரியலும் தான் செய்கிறேன். இப்போ முட்டைக்கோசு பொரியல் நல்லா பாருங்கள், துருவி எடுத்து வச்சுட்டு பிறகு கேரட்டையும் துருவி வச்சுருந்தேன், அதையும் போட்டு நல்லா கலந்து விட்டுடலாம். இந்த அமாவாசை அன்னைக்கு நம்ம மாடுகளுக்கு தானம் தர்மங்கள் செய்யணும்னு சொல்லுவாங்க. அதாவது அகத்திக்கீரை தானம் தான் அதுக்கு செய்கிறது முறைங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த இது அது சாப்பிட்றது என்னென்ன மாடுகள் என்னென்ன சாப்பிடும் அதெல்லாம் கீரைகள் அப்புறம் காய்கறிகள் கூட ஃப்ரெஷ்ஷாக சாப்பிடுங்க. அந்த மாதிரி கூட கொடுக்கலாம். அதுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை வந்து தானம் செய்கிறது ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. மாடு வளர்க்குறவர்களுக்கு புண்ணாக்கு எல்லாமே வாங்கி கொடுக்கலாங்க மாட்டுக்கு கொடுக்க சொல்லி. இல்லாட்டி நீங்களே வந்து கலந்து வச்சு அதுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் செஞ்சால் ரொம்ப நல்லது. நமக்கு மனசு திருப்தி அடையும். ஒரு மாடு, காக்கா, நாய், பூனை இது இவங்களுக்கெல்லாமே நம்ம ஒரு படைக்கும்போது நல்லா ஒரு திருப்தி கிடைக்கும் மனசுக்கு. அந்த திருப்தியை நமக்கு வாழ வைக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நமக்கு ரொம்ப சில பேர் கடுமையாக இருப்பாங்க, கோபமாக இருப்பாங்க. இந்த மாதிரியெல்லாம் இருக்கும்போது இந்த இது தான தர்மம் செய்யும்போது திருப்தி இருக்குது பாருங்கள், அது வந்து அதை மறைச்சிரும், அது அது இல்லாமல் போயிடும். அதனால் நம்ம அடிக்கடி இந்த மாதிரி தான தர்மங்கள் செய்கிறது நல்லது. அமாவாசை அன்றைக்கி தான் தான தர்மங்கள் செய்யணும்னு அவசியம் இல்லைங்க. எந்த டைம் வேணும்னா தான தர்மங்கள் செய்யலாம். இந்த டைமில் செய்கிறது வந்து ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு சொல்லுவாங்க. நம்ம நினச்ச காரியம் அத்தனையும் நடக்கும். நான் வந்து ரசம் ரெடி பண்ணிகிட்ருக்கேங்க. புளி கரைச்சி வச்சுருந்தேன். புளி குழம்புக்காக வச்சுருந்த புளி இருந்தது. தக்காளி பழம் அதில் கலந்து விட்டுட்டு நான் ரசமும் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். பிறகு ஒரு பாயசம் தான் செய்யணுங்க.
இப்போது இதுக்கு வந்து ரசத்தில் வந்து பருப்பு தண்ணி இல்லை. பருப்பெல்லாம் நல்லா பாருங்கள் வெந்து நான் தாளித்து விட்டுட்டேன். அந்த தாளிப்பு பருப்புலேருந்து எடுத்து தான் இதில் மிக்ஸ் பண்ணிட்டேன். பருப்பு ரசமாக மாற்றிட்டேன். ஏன்னா டைரெக்டாக தான் நான் பருப்பு வேக வைப்பேங்க, அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்னு. இதுக்கு மஞ்சத்தூள் பெருங்காயத்தூள் கொஞ்சம் அதிகமாக போடணுங்க ரசத்தில். நம்ம எப்போவுமே இப்போ ரசம் வந்து சாப்பிட்ட பிறகு குடித்தா அவ்வளோ நல்லது. இப்போது பாயசம் தாங்க இது. சேமியா ஜவ்வரிசி போட்டு பால் ஊற்றி ஒரு பாயசம் பண்ணிட்டேன். அதுக்கேற்ற சர்க்கரையும் சேர்த்தியாச்சு. முந்திரி திராட்சை எல்லாமே வறுத்து போட்டு ஒரு பாயசம் நான் ரெடி பண்ணிட்டேங்க. சிம்பிளாக ஒரு 5, 7, 8 நிமிஷத்துலேயே இது முடிஞ்சிடும். ஜவ்வரிசியும் சேமியாவும் வெந்த உடனே எல்லாம் முடிஞ்சிருங்க சீக்கிரமாகவே. பால் ஊற்றிட்டு ரெடி பண்ணிட வேண்டியது தான். வாழைக்காய் இன்றைக்கி பஜ்ஜி செய்ய போகிறேங்க. இதில் வாழைக்காயிலே வந்து மிளகாத்தூள் மல்லித்தூள் எல்லாமே கலந்து விட்டு செய்ய போகிறேன். பெருங்காயத்தூள் எல்லாம் மீனுக்கு எப்படி நம்ம மிக்ஸ் பண்ணுறோமோ அது மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அதன் பிறகு நம்ம இது செய்யணும். இது கொஞ்சம் ஊறட்டும்னு நான் எடுத்து ஒரு பக்கம் எடுத்து வச்சுருக்கேங்க. கடலை மாவு மைதா மாவு ஒரு ஸ்பூன் அளவு கலந்து விட்டுட்டேங்க. இதில் பெருங்காயத்தூள் சிம்பிளாக தாங்க, வேறு எதுவும் சீரகத்தூள் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக தான் இருக்கும். அமாவாசை அன்றைக்கி நம்ம சிம்பிளாக செய்யலான்னு சொல்லிட்டு இந்த மாதிரி செஞ்சுருக்கேன். மிளகாத்தூள் மஞ்சத்தூள் மட்டுமே, பெருங்காயத்தூள் அவ்வளோதான். உப்பு மட்டும் போட்டு கலந்து விட்டுட்டேன். தேவைக்கேற்ற தண்ணியும் ஊற்றி நல்லா கலந்து விட்டுட்டுருணுங்க. நல்லா கலந்து விட்டுட்டு இந்த மாதிரி பக்குவத்தில் இருக்கும்போது வாழைக்காய் பஜ்ஜியை நான் ரெடி பண்ண போகிறேன். இப்போ கீரை பொரியல் தாங்க செய்கிறேன். எந்த கீரை பொரியல் செஞ்சாலும் கொஞ்சம் பூண்டு தட்டி போட்டால் ஜீரண சக்தியாகும். கீரை வந்து டைஜஸ்ட் ஆகாது. அதுவும் அகத்திக்கீரை ரொம்ப டைஜஸ்டே ஆகாதுங்க. ஆனால் நல்லா வேகணும். இந்த கீரை மட்டும் வேகலைன்னா அவ்வளோதாங்க, நம்ம சாப்பிட்டதை சாப்பாடெல்லாம் செரிமானமே ஆகாது. அதனால் நான் வந்து பொடி பொடியாக நறுக்கி வச்சுட்டேன் கீரையை. இந்த கீரை கொஞ்சம் மொத்த மொத்தமாக தாங்க இருக்கும். அதை வந்து நம்ம பொடி பொடியாக நறுக்கிடணும். வாஷ் பண்ணிட்ட பிறகு பொடி பொடியாக நறுக்கணும். நறுக்கிட்டு நம்ம ஒரு பொரியல் செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதாவது மொத்த மொத்தமாக போட்டால் அது ஒரு டேஸ்ட்டு போயிடுங்க. இப்போ கடலைப்பருப்பு உளுத்தம் பருப்பு கூட நான் போடலை, இதில் சிம்பிளாக தான் செய்ய போகிறேன்.
அவ்வளோதாங்க. இதில் நான் தேவையான அளவு, அதாவது இது வேகிற அளவு தண்ணி ஊற்றினா போதும். தண்ணி ஊற்றிட்டு நம்ம ஒரு பக்கம் எடுத்து வச்சிடலாம். இப்போ வாழைக்காய் பஜ்ஜியை நான் போட போகிறேன். மாவில் துவைச்சி இதில் ரெண்டு ரெண்டாக சுட போகிறேன். அவ்வளோதாங்க, எல்லாமே முடிஞ்சது. கீரைக்கு தேங்காய் துருவல் போட்டால் போதும், எல்லா சமையல் வேலை முடிஞ்சு விட்டது.
இன்றைக்கி அமாவாசையை நிறைவேற்றிட்டேன்.